ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி படத்தோட ட்ரைலர் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அஃபீஷியல் அப்டேட்னா லோகேஷ் கனகராஜ் அவர்களே கொடுத்துருக்காரு. ஸோ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ரீசெண்டாக கொடுக்கப்பட்ட ஒரு இன்டர்வியூவில் கூலி படத்தோட ட்ரைலர் வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அஃபீஷியலாக வச்சுங்க அப்படின்னு மாதிரி நான் சொல்லிட்டாரு. ஸோ ஆகஸ்ட் 2ஆம் தேதி வேறு லெவல் சம்பவமாக இருக்க போகுது. ஸோ ஆகஸ்ட் 2ஆம் தேதி ட்ரைலர் ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 14ஆம் தேதினா படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக தாறுமாறான சம்பவமாக இருக்க போகுது. அண்ட் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான் ரீசெண்டாக எதனா இன்டர்வியூலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இனிமேல் வந்து நிறைய இடத்துல இன்டர்வியூ கொடுப்பாரு. ஸோ நிறைய அப்டேட்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ படத்தை பற்றி ஒன்று ஒன்றா சும்மா செதுக்கி செதுக்கி சொல்ல போகிறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் கூலி படத்தை யூஎஸ்ஏல வந்து பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி தான் ப்ரீமியம் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து அங்கெல்லாம் ரிலீஸ் ஆகிடும், நைட்டே வந்து ரிலீஸ் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக தாறுமாறான சம்பவமாக இருக்க போதாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் இங்கே ரிலீஸ் ஆகும். அண்ட் தமிழ்நாட்டில் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே கலெக்ஷன் கண்டிப்பாக 200 கோடி அடிக்கும் அப்படின்னு மாதிரி நான் ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுதுன்னு. ஸோ கண்டிப்பாக நான் 1000 கோடி அடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபேன்ஸோட ஆசை நிறைவேறுமா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். செகண்ட் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி படத்தோட ட்ரைலர் ஆகஸ்ட் 2ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு மாதிரி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அஃபீஷியலாக சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். அடுத்த பார்க்கலாம். Thank you.